ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த வருஷம் நான் எப்படி என்னுடைய சேவிங்ஸ் எல்லாம் செப்பரேட் பண்ணி சேவ் பண்ணுறேன், கடன்லேருந்து மீண்ட பிறகு என்னுடைய சேவிங்ஸை நான் இப்படி தான் பிளான் பண்ணியிருக்கேன், அது எப்படின்னு சொல்லி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் money saving, gold saving, டெப்ட் ப்ராப்ளம் வீடியோலாம் போட்டிருக்கேன். அந்த வீடியோவும் அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் கடன்லேருந்து மீண்ட பிறகு தான் இந்த சேவிங்ஸை நான் இந்த வருஷம் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும், எனக்கு பன்னெண்டு லட்சம் கடன் இருந்துச்சு. அதை எப்படி முடித்தேன்னு சொல்லியும் நம்ம சேனலில் வீடியோ இருக்குது. உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா டுவெல் லேக்ஸ் டெப்ட் ப்ராப்ளம் சொல்யூஷன்னு பிளேலிஸ்ட் இருக்குது. அந்த பிளேலிஸ்ட்டை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். மிடில் கிளாஸ் சேவ் பண்ணுறதுக்கு ரெண்டு விதமான தடை இருக்கும். ஒன்று பார்த்திங்கன்னா கடன், இன்னொன்று பார்த்திங்கன்னா செலவு. நான் ஒரு தடையை மீறி வந்துட்டேன். கடன்ற தடையை நான் தகர்த்துட்டு வந்துட்டேன். இன்றைக்கி வந்து செலவுன்ற ரெண்டாவது தடையில் இருக்கேன். செலவும் வந்துக்கிட்டு தான் இருக்குது. அதையும் நான் சமாளிச்சுக்கிட்டு நான் அந்த சேவிங்ஸை பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். அது என்னென்ன சேவிங்ஸ்ன்னு பார்க்கலாம். லாங் டேர்ம், ஷார்ட் டேர்ம்னு நான் சேவிங்ஸை பிரிச்சுட்டேன். லாங் டேர்ம் சேவிங்ஸ்னால் ஒரு வருஷத்துலேருந்து அஞ்சு வருஷம் வரையும் நான் சேவ் பண்ணுற சேவிங்ஸாக போட்டிருக்கேன். அஞ்சு வருஷத்துக்கு மேலே கூட இருக்கும் என்னுடைய சேவிங்ஸ். இதில் ஷார்ட் டேர்மில் பார்த்திங்கன்னா நம்ம டே வைஸு சேவ் பண்ணுற சேவிங்ஸு, வீக்கு, மந்த்லி சேவ் பண்ணுற சேவிங்ஸ் எல்லாம் நான் ஷார்ட் டேர்மில் பிரிச்சுக்கிட்டேன். இப்படி தான் வந்து என்னுடைய சேவிங்ஸை பிரிச்சுக்கிட்டு இருக்கேன். நீங்கள் ஹோம் மேக்கராக இருந்தீங்கன்னா இது மாதிரி நீங்கள் ஸ்ப்ளிட் பண்ணிக்கோங்க. ஷார்ட் டேர்மில் என்னென்ன சேவிங்ஸ் பண்ணுறேன், லாங் டேர்மில் என்னென்ன சேவிங்ஸ் பண்ணுறேன் அப்படின்றத பார்க்கலாம். லாங் டேர்மில் வந்து நான் போஸ்ட் ஆஃபீஸில் ரெண்டு சேவிங்ஸ் பண்ணுறேன். ஒன்று வந்து ப என் குழந்தைக்கு நான் வந்து செல்வ மகள் சேமிப்பு திட்டத்தை ஓப்பன் பண்ணிட்டேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயே ஓப்பன் பண்ணிட்டேன். எனக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தான் கடனே ஸ்டார்ட் ஆச்சு. எனக்கு அப்போ தான் எனக்கு கடனே தெரியும். ஏன்னா என் ஹஸ்பண்ட் அது வரையும் அவர் தான் மேனேஜ் பண்ணியிருந்தார். அவரால் மேனேஜ் பண்ண முடியாததுனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கடன் இருக்க எனக்கு தெரிய வந்த பிறகு தான் நானும் வந்து வீட்டை ரன் பண்ண ஆரம்பித்தேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நான் வந்து குழந்த பிறந்துச்சு, மூணு வயசு ஆயிடுச்சு. அதனால் ஒரு செல்வ மகள் சேமிப்பு திட்டத்தை ஸ்டார்ட் பண்ணேன்னு சொல்லிட்டு நான் சென்னையில் இருக்கும் போதே எங்கள் குழந்தை பேரில் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அடுத்த வருஷமே எனக்கு வந்து பன்னெண்டு லட்சம் கடன் வந்துடுச்சு. இந்த கடனையும் அடைக்கணும். அதே நேரத்தில் நான் வந்து இந்த சேவிங்ஸ்க்கும் பணம் கொடுக்கணும். அப்படின்னும் பொழுது நான் கடனையும் சமாளிச்சுக்கிட்டு இந்த ஆயிரத்தி ஐநூறுரூபா நான் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஸ்டார்ட் பண்ணி இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நான் வந்து கண்டினியூவாக போட்டுக்கிட்டு இருக்கேன். கடன் டைமில் கூட இந்த செல்வமகள் சேமிப்பு திட்டத்தை நான் நிறுத்தலை. ஒரு மாதம் போடலைனாலும் அடுத்த மாதம் எப்படியா அதை அட்ஜஸ்ட் பண்ணி மூணாயிரம் ரூபாவாக போட்டுருவேன். இது வந்து என்னுடைய லாங் டேர்மு. இது வந்து பதினஞ்சு வருஷம் சேவிங்ஸு.
இந்த சேவிங்ஸை நான் போஸ்ட் ஆஃபீஸில் என் குழந்தை பேரில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ரெண்டாவது போஸ்ட் ஆஃபீஸ் சேவிங்ஸில் மாதம் ஐநூறுரூபா எமர்ஜென்சி கேஷாக நான் போட்டுக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா வந்து நான் பூனேயில் இருக்கேன். திடீர்னு சென்னைக்கு போனோன்னா எனக்கு எப்படியோ ஒரு ஆறாயிரரூபா கிட்ட ஆகும் ட்ரெயினில். இதே கண்டி பிளெயினில் போனோம்னா எனக்கு இருபதாயிரரூபா கிட்ட ஆகும். அதனால் நான் வந்து மாதம் ஒரு ஐநூறுரூபா போட்டுக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கேன் நான். அடுத்தது ஆர்டி. இந்த ஆர்டி வந்து நான் போன வருஷமும் டிஎம்பி பேங்க்கில் போட்டிருந்தேன். இந்த வருஷமும் நான் டிஎம்பி பேங்க்கில் போட்டு வந்திருக்கேன். நிறைய பேர் சொல்லுவீங்க, உங்ககிட்ட சேல்ரி நிறைய இருக்குது, அதனால் நீங்கள் பத்தாயிரரூபா ஆர்டி போடுறீங்க, நாங்கள்லாம் குறைவான சேல்ரி வாங்குறவங்க, கடனை கட்டுறவங்க, எங்களாலெல்லாம் எப்படிங்க இந்த ஆர்டி எல்லாம் இவ்வளோ அமௌண்ட்டு போட முடியும், அல்லது ஒரு ஆயிரரூபா கூட என்னால் எப்படி போட முடியும்னு யோசிப்பீங்க. இந்த ஆர்டி நான் வந்து க்ரியேட் பண்ணதே கடன்லேருந்து தான் க்ரியேட் பண்ணேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் கடன் கட்டிக்கிட்டு இருக்கும்பொழுது ஒருத்தருக்கு அஞ்சாயிரரூபா இன்னொருத்தருக்கு அஞ்சாயிரரூபா மாதம் மாதம் கட்டிக்கிட்டே இருந்தேன். அவங்களுக்கான கடன் வந்து முடிஞ்சிச்சு, பத்தாயிரரூபா எனக்கு மீதியாச்சு. அந்த பணத்தை நான் அப்படியே விடாமல் அதை ஆர்டியாக நான் கன்வெர்ட் பண்ணிட்டேன். அதனால தான் இந்த பத்தாயிரரூபா நான் இன்றைக்கி ஆர்டியாக போடுறேன். கடனை அடைச்ச பிறகும் நான் வந்து கடனுக்கு கட்ட வேண்டிய பணத்தை அப்படியே சேவிங்ஸாக மாற்ற தொட்டு தான் இன்றைக்கி எனக்கு ஆர்டி பணம் பத்தாயிரரூபா மாதம் கட்ட முடியுது. இந்த ஆர்டி பார்த்திங்கன்னா ஒன் இயர் ஆர்டி தான். நெக்ஸ்ட் இயர் போய் நான் க்ளோஸ் பண்ணிடுவேன். நெக்ஸ்ட் ஷார்ட் டேர்மில் நான் என்னென்ன சேவிங்ஸ் பண்ணுறேன் அப்படின்றத பார்க்கலாம். ஷார்ட் டேர்ம் சேவிங்ஸில் நான் என்னென்ன சேவிங்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்கேன்னா, நம்ம தினமும் செலவு பண்ணுற செலவு, வார செலவு, மாத செலவு, இந்த செலவுகள்லேருந்து நான் சேவிங்ஸை பண்ணுறேன். பால் வாங்குறது தான் தினச்செலவு. அந்த தினச்செலவு எனக்கு வந்து எந்த சேவிங்ஸும் வராது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, நான் மில்க் பேஸ்கெட்டுன்னு ஒரு ஆப்பில் மாதமானால் ஆயரூபா போட்டு வச்சிடுறேன். அதனால் நம்மளுக்கு பால் ஆர்டர் பண்ணும்பொழுது நம்மளுக்கு அந்த ஆப்லேயே பணம் கட் ஆகிடும். அதனால் நம்ம பைசா கொடுத்து வாங்கினா தான் பணம் நம்மளுக்கு சேவிங்ஸாக வரும். அதனால் டெய்லி சேவிங்ஸ் எனக்கு எதுவும் கிடையாது. வீக்லி சேவிங்ஸுன்னு பார்த்தீங்கன்னா வீக்லி எக்ஸ்பென்சஸ்ஸு வாரமானால் வந்து நான் வெஜிடபிள், ஃப்ரூட்ஸு, நான்வெஜ் எல்லாம் வாங்க போவேன். அப்படி வாங்கும் பொழுது கிடைக்கிற சேஞ்சஸ் எல்லாம் நான் ஒரு உண்டியலில் போட்டுக்கிட்டே வரேன். ஆல்ரெடி வந்து நம்ம சேனலில் நான் எப்படி நான் வார செலவுலேருந்து சேவ் பண்ணுறேன், ஒவ்வொரு வாரமும் எவ்வளோ அமௌண்ட்டு சேவ் ஆச்சுன்னு சொல்லி நான் வீடியோ அப்லோட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா செக் பண்ணி பாருங்கள். வீக்லி எக்ஸ்பென்சஸில் கிடைக்கிற சேஞ்சஸ் எல்லாம் நான் ஒன் இயராக நான் போட்டுக்கிட்டே வரேன். போன வருஷம் வந்து இது மாதிரி தான் வீக்லி எக்ஸ்பென்சஸில் சேவ் ஆன சேஞ்சஸ் எல்லாம் நான் எவ்வளோ சேவ் பண்ணேன்னு நம்ம சேனலில் வீடியோ இருக்கும், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இந்த வருஷம் நான் ஜூன் மந்த்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். உண்டியலில் வாரம் வாரம் செலவுகள் போக மீதி ஆகிற சேஞ்சஸை வீக்லி சேவிங்ஸ் ஃபஸ்ட்டில் நான் வந்து வார செலவுகளில் சேவ் பண்ணுற அமௌண்ட்டை சேவ் பண்ணுவேன். வீக்லி சேவிங்ஸ் டூவில் நான் எப்படி சேவ் பண்ணுவேன்னா, நான் வார செலவுகளுக்கான பணத்தை மாத தொடக்கத்திலே எடுத்து வச்சுருவேன். எப்படி எடுத்து வைப்பேன்னா, ஒரு மாதத்தில் எத்தனை வாரம் இருக்குன்னு செக் பண்ணுவேன். நாலு வாரம்னா நான் அஞ்சு வாரத்துக்கான பணத்தை எடுத்து வைப்பேன். அஞ்சு வாரத்துக்கான பணத்தை எடுத்து வைக்கும் பொழுது நாலு வாரத்துக்கான பணம் மட்டும்தான் செலவாகும். அஞ்சாவது வார பணத்தை நான் சேவிங்ஸாக எடுத்து வச்சுக்கிட்டு வரேன். இதுவே வந்து ஒரு மாதத்தில் அஞ்சு வாரம் கூட வரும் இல்லைங்களா? அப்படி அஞ்சு வாரம் வந்துச்சுன்னா அந்த மாதத்தில் என்னால் சேர்க்க முடியாது. நாலு வாரம் இருக்கிற மாதத்தில் மட்டும் என்னால் அஞ்சாவது வார பணத்தை சேவிங்ஸாக எடுத்து வைக்க முடியுது. வீக்லி சேவிங்ஸு டூவில் நான் சேவ் பண்ணுற அமௌண்ட்டு இப்படி தான் நான் சேவ் பண்ணுறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா மந்த்லி சேவிங்ஸ். மந்த்லி சேவிங்ஸ்னால் நம்ம கிராசரி வாங்குவோம். கிராசரி வாங்கும் பொழுது நம்மளுக்கு கிடைக்கிற அமௌண்ட்டு நான் எப்படி கிராசரி வாங்குவேன்னா, நார்மல் நம்ம வீட்டில் எந்த ஃபங்க்ஷனும் இல்லை, பர்த்டே எதுவுமே இல்லைன்னா நான் மூணாயிரரூபா ஒதுக்குவேன். இதுவே வந்து நம்ம வீட்டில் ஏதாவது பர்த்டே எல்லாம் இருக்குது அப்படின்னா மூணாயிரத்தி ஐநூறுரூபா ஒதுக்குவேன். ஏன்னு பார்த்திங்கன்னா நம்ம பர்த்டேக்கு எதனா செய்வோம், அதே நேரத்தில் நம்ம சாக்லேட் வாங்குவோம், மற்ற செலவுகள்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆகணும், மூணாயிரத்தி ஐநூறுரூபா ஒதுக்குவேன். ஆனால் வந்து கிராசரியில் எனக்கு மாதமான எவ்வளோ ஆகும்னா மூணாயிரம் ரூபாய்க்கு குறைவாக தான் ஆகும். ஒரு ஒரு மாதத்தில் ரெண்டாயிரத்தி அறநூறுபா ஆகும். ஒரு ஒரு மாதத்தில் நான் எனக்கு வந்து மூணாயிரரூபா ஆகும். அப்படி ஆகும் பொழுது கிடைக்கிற அமௌண்ட்டு இப்போ மூணாயிரரூபா ஒதுக்குறேன்னு வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டாயிரத்தி அறநூறுபா தான் ஆகுதுன்னா மீதி நானூறுரூபா சேவிங்ஸாக ஆகும். அந்த நானூறுரூபா அப்படியே எடுத்து வைக்காத ஒரு நூறுரூபா எக்ஸ்ட்ரா போட்டு ஐநூறுரூபாவாக நான் எடுத்து வைக்கிறேன். இது மாதிரி தான் மந்த்லி சேவிங்ஸை நான் பண்ணிக்கிட்டு வரேன் கிராசரியில். அடுத்து மந்த்லி சேவிங்ஸில் இன்னொரு சேவிங்ஸு நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். என் ஃப்ரெண்டெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு பேர் சேர்ந்து குலுக்கல் சீட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அந்த குலுக்கல் சீட்டில் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்களான்னு கேட்டாங்க. மாதம் ரெண்டாயிரரூபா கட்டணும். அஞ்சு பேர் அஞ்சு மாதத்தில் பத்தாயிரரூபா வரா மாதிரி நம்ம அஞ்சு மாதத்துக்கு ஒரு தடவை போடலான்னு சொல்லியிருக்காங்க. நான் வந்து ஜூன் மந்த்து இந்த குலுக்கல் சீட்டை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஜூன் ஜூலை ரெண்டு மாதம் முடிஞ்சுது, எனக்கு எதுவும் விழலை. அடுத்த மாதம் ஆகஸ்ட்டு எனக்கு லக் இருந்தால் கிடைக்குதான்னு பார்க்கலாம். இந்த சேவிங்ஸ் எல்லாம் தான் நான் ஷார்ட் டேர்மில் பண்ணுற சேவிங்ஸு. இந்த சேவிங்ஸ் எல்லாம் நான் எப்போவுமே வந்து கையில் கேஷாக தான் வச்சுக்கிட்டு இருப்பேன். பேங்க்லலாம் எதுவும் போட மாட்டேன். ஏன்னா வந்து அர்ஜென்ட்டுனா நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம கையில் கொஞ்சம் பணம் வச்சுருக்கணும் இல்லைங்களா? அதனால் இந்த ஷார்ட் டேர்ம் சேவிங்ஸ் எல்லாம் என் கையில் கேஷாக தான் இருக்கும். மந்த்லி அந்த குலுக்கல் சீட்டு மட்டும் இன்னும் என்கிட்ட வரலை, எனக்கு விழலை. அப்படி விழுந்துச்சுன்னா அந்த பணத்தை நான் என்ன பண்ணுவேன்னா நகைக்கு நான் பே பண்ணலான்னு இருக்கேன். இது மாதிரி தான் வந்து நான் ஒரு ஹோம் மேக்கராக இருந்துக்கிட்டு கடன் அடைச்ச பிறகு என்னுடைய சேவிங்ஸை இப்படி தான் ஸ்ப்ளிட் பண்ணி சேவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.